Welcome back to our channel J S Roofing and Interior. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா staircase பற்றி பார்க்க போகிறோம். ஒரு வீட்டில் பண்ணியிருக்கிறாங்க மொட்டை மாடிக்கு போகிறதுக்காக. ஆனால் அது அவங்க சரியாக இல்லை, அவங்களுக்கு ஏற்கனவே இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்து பண்ணியிருக்காங்க. அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்பி ஃபஸ்ட்லேருந்து நம்ம பண்ண போகிறோம். அதுதான் இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. எப்படி பண்ணுறோன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லேடர் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது இரும்பு படிக்கட்டு ஆல்ரெடி இதில் பண்ணியிருக்காங்க, தப்பாக பண்ணியிருக்காங்க. அதனால் கஸ்டமருக்கு இதில் ஏறி போகிறது கஷ்டமாக இருக்குது. நீங்களே இந்த வீடியோவில் பார்க்கலாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. தப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்குது நெட்டு. இதிலெல்லாம் ஏறி இறங்குறதுலாம் ரொம்ப கஷ்டம். வந்து நிறைய ஃபேப்ரிகேட்டர்ஸ் வந்து இந்த வீடியோஸ் பார்க்குறீங்க, தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க, ரொம்ப கஷ்டம் கஸ்டமருக்கெல்லாம் போகிறதுக்கு. இதெல்லாம் பாருங்க வந்து இதில் இதுலெல்லாம் ஏறி நடக்கவே முடியாது. வந்து ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு கூட இருக்காது வந்து. அதனால என்ன பண்ண போறோம்னா இந்த படிக்கட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு இரும்பு படிக்கட்டு திரும்பி பண்ண போகிறோம். அவங்களுக்கு ஈஸியாக மேலே போகிற மாதிரி பண்ண போகிறோம். ட்ரில் பண்ணிட்டு இந்த மாதிரி புல்லட் போல்ட் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். டென் எம்எம் சைஸ் வந்து இந்த மாதிரி உள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்பேனரில் நல்லா டைட் வச்சிடுறோம். இது உள்ளே போய் நல்லா இறுக பிடிச்சிக்கும். இந்த மாதிரி டைட் வைக்கணும். டைட் வச்சுட்டு இந்த கிளிப்புக்கும் இந்த படிக்கட்டுக்கு வச்சுருக்க அந்த பைப்புக்கும் வெல்டிங் பண்ணிடுவோம்.
இரும்பு படிக்கட்டு தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சிங்கிள் கிளிக் வச்சு ட்ரில்லிங் பண்ணி புல்லட் போல்ட் போட்டு டைட் வச்சுட்டோம். அப்புறம் சைடில் வெல்டிங் பண்ணிட்டோம். யூஸ் பண்ணுற பைப் பார்த்தீங்கன்னா டியூப் வந்து நிசான் பிராண்ட் வந்து சைஸ் வந்து நாலுக்கு ரெண்டு இந்த சைடு. அதே மாதிரி ஸ்டெப்ஸ் வர்றது எல்லாமே நாலுக்கு ஒன்று வரும். மேலே அந்த பக்கம் ஒரு கிளிக் கொடுத்துருக்கு, டபுள் கிளிக் வந்து அதே மாதிரி இங்கே வரும். இதுலேருந்து அப்படியே ஸ்டெப்ஸ் பண்ணிக்கிட்டே வரும். வந்து பதினாறு அடி லென்த் வச்சுருக்கோம். இந்த படிக்கட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடி. ஸ்டெப்ஸ் வர்ற சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு வரும் தான் பாதம் வைக்கிற பகுதி. இப்படி இதில் வச்சுக்கிட்டே வரும். வந்து அந்த செட் கிளிக் பண்ணிட்டோம், டபுள் கிளிட்டு. இப்போ இந்த சைடு வந்து ட்ரில் பண்ணி இது பண்ணிடுவாங்க. ட்ரில் பண்ணிவிட்டு அப்புறம் கிளிட்டை வச்சு அப்புறம் புல்லட் போல்ட் வச்சு டைட் பண்ணிவிட்டு வெல்டிங் வச்சிருவாங்க.
நம்ம இது பீஸ் போடணும். பீஸ் பண்ண உள்ள போகிற அளவுக்கு சைக்கிள் வேணும்.
இப்படி வந்துடும். கிளிட் டைட் வச்சதுக்கப்புறம் இப்படி மேலே வெல்டிங் பண்ணிடுவோம் இந்த கிளிட்டோட சேர்த்து. அதே மாதிரி இந்த பக்கம் இந்த கிளிட்டில் வந்து வெல்டிங் பண்ணிடுவோம்.
ஸ்டெப்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது பார்த்தீங்கன்னா பைப் வந்து நாலுக்கு ஒன்று, அதே மாதிரி இது நாலு, இது நாலு, எட்டு, ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம். ஒம்பது அடி ஒம்பது இன்ச்சு வந்து கரெக்டாக இதில் இருக்கும். இந்த பாதம் வைக்கிற மாதிரி சைடில் வந்து எல்லா ஆங்கிள் கொடுத்துருக்கோம். இப்படி ரெடி பண்ணாதான் நடக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். தொடர்ந்து பார்க்கலாம். சைட் பைப் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வச்சாதான் யார் வேணாலும் இதில் நடந்து போகலாம். சின்ன குழந்தையாகட்டும், வீட்டில் வயசானவங்க இருப்பாங்க, லேடிஸ் இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். படிக்கட்டு பண்ணும்போது அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். சேஃப்டியாக இருக்கணும் மேலே ஏறி போகிறதுக்கு. அதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அப்படியே இந்த மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு. பழைய படிக்கட்டு பார்த்தீங்கன்னா இது இதில் ஏறவே முடியாது. முதல்ல நம்ம காமிச்சிருந்தோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சின்னதாக இருக்கும். இதில் இப்படி ஏறி போகவே முடியாது. தப்பாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால தான் இதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த இரும்பு படிக்கட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பண்ணும்போது ஸ்பிரிட் லெவல் வந்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பண்ணணும். ஒரு சிலர் வந்து ஏதோ தானேன்னு பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸ்பிரிட் லெவல் வச்சு பார்த்தீங்கன்னா தான் ஈவனாக வரும்.
படிக்கட்டு ரெடி பண்ணிட்டோம், எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். வெல்டிங் எல்லாம் முடிஞ்சுது. வீடியோவில் பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு இந்த படிக்கட்டு நீங்கள் பார்த்தீங்க எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது வந்து சின்ன குழந்தையிலேருந்து வீட்டில் வயசானவங்க இருந்தால் கூட இதில் போய்க்கலாம். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நைன் இன்ச் யூஸ் பண்ணியிருக்கோம். சேஃப்டியாக போயிட்டு வர மாதிரி. அகலம் வந்து ரெண்டு அடி அகலம் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நைன் இன்ச் இருக்கும் கால் வைக்கிற பகுதி. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. சேஃப்டியாக போகிற மாதிரி ஹேண்ட் ரைல்ஸ் எல்லாம் கொடுத்து பண்ணியிருக்கோம். இனி அடுத்தது பெயிண்டிங். பெயிண்டிங் ஒர்க் பண்ணால் இது முடிஞ்சுது. ஸ்டெப்ஸில் வந்து இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த படிக்கட்டு நீங்கள் பார்த்தீங்க, ரொம்ப மோசமாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது வந்து நீட்டாக பண்ணிட்டோம். யார் வேணாலும் இதில் போய்க்கலாம். வயசானவங்களேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் சேஃப்டியாக போய்க்கலாம்.
லேடர் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜேஎஸ்.